Welcome to KAG water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றது தான் உலகத்தில் ரொம்ப கஷ்டமான விஷயம்னு ஓஷோ சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்களில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்யோன்யமே இருக்காது. கோபம், சந்தேகம், வெறுப்பு, சேர்ந்து வாழவே முடியாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் உச்சக்கட்டத்துக்கு போனா அது கொலையில போய் முடியும்.
ஊருக்கு வெளியே இருக்கும் இந்த காட்டுப்பகுதியில் ஒரு கிணறு இருக்கிறது. யாரும் பயன்படுத்தாத அந்த 60 அடி ஆழக்கிணற்றில் 30 அடி ஆழம் வரை உள்ள தண்ணீரில் நிறைய குப்பைகள் மிதந்து கொண்டிருந்தது. கூடவே சாக்குப்பையில் இறுக்க கட்டப்பட்ட ஒரு பிணமும் மிதந்து கொண்டிருந்தது. இந்த பிணம் சுமார் 35 நாட்களுக்கு மேல் மிதந்து கொண்டிருந்தது. ஆள் நடமாட்டமில்லாத வெறிச்சோடி கிடக்கும் முட்புதர்களும் வறண்ட நிலமும் தான் எங்கு பார்த்தாலும் தெரிகிறது. இந்த இடத்தில் கொலை செய்து போட்டாலும் யாருக்கும் தெரியாது என்று நினைத்த அந்த கொடூரன் கொலை செய்த உடலை சாக்குப்பையில் இறுக்கி கட்டிக்கொண்டு வந்து இந்த கிணற்றில் வீசிவிட்டு சென்றிருக்கிறான். அந்த கொடூரன் வேறு யாரும் இல்லை, கிணற்றில் பிணமாக மிதக்கும் பெண்ணின் கணவன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் உள்ள ஆர் பொன்னாபுரத்தை சேர்ந்தவர் சக்திவேல். இவருடைய மனைவி கௌசல்யா. இவர்களுக்கு 8 ஆண்டுகளுக்கு முன் திருமணமாகி அபிராமி என்ற பெண் குழந்தையும் உள்ளது. விவசாய குடும்பத்தை சேர்ந்த கௌசல்யாவும் அவருடைய தங்கையும் சிறு வயதிலிருந்து தன்னுடைய தாத்தாவின் அரவணைப்பில் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். திருமணமான பிறகும் தாத்தா வீட்டிற்கு வருவது, தாத்தாவை கவனித்துக் கொள்வது என்று தாத்தா மீது மிகுந்த பாசத்துடன் இருந்துள்ளனர். இப்படிப்பட்ட தன் ஆசை பேத்தியின் உடல் கிணற்றில் மிதந்து கொண்டிருப்பதை பார்த்து துடிதுடித்துப் போய் கதறி அழுதார் அந்த பெரியவர்.
கௌசல்யா இறக்கும் முன் தாத்தாவிடம் கடைசியாக பேசியுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவருக்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை என்கிறார் கௌசல்யாவின் தாத்தா.
சம்பவத்தன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் என்னை கூப்பிட்றாப்புல, தாத்தா நாளைக்கு சாயங்காலம் நான் வர்றேன், சாணி எடுத்து வச்சுருங்க அப்படின்னு. நான் அப்பவும் சொல்கிறேன், ஏம்மா அடுத்த வாரம் ஆடி நோம்பி வருது, ஒரு வாரத்துக்குள்ளே என்ன கழிச்சு வான்னு. இல்லைங்க, போன வாரம் வந்து நீங்கள் லேட் ஆச்சுன்னு வலிக்க வேண்டான்ட்டீங்க, இந்த வாரம் கழிச்சு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னது. அப்போ சனிக்கிழமை மத்தியானம் வரலையும் விட்டுறானுங்க. மத்தியானம் நான் கூப்பிட்றேன், வர்றது வர கொஞ்சம் நேரமே வான்னு சொல்லலான்ட்டு கூப்பிடும்போதுங்க சுவிட்ச் ஆஃப். சனிக்கிழமை பூரா சுவிட்ச் ஆஃப், ஞாயிற்றுக்கிழமை சுவிட்ச் ஆஃப்.
தாத்தாவின் வீட்டின் அருகில் உள்ள ஒரு தோட்டத்துக்கு மருந்தடிக்கும் வேலை செய்து வந்தவர்தான் சக்திவேல். அதே தோட்டத்தில் விவசாய வேலை செய்து வந்துள்ளார் கௌசல்யா. இருவரும் பேசிப் பழகி வந்த நிலையில் பிறகு காதலாக மாறியிருக்கிறது. சக்திவேலுவும் கௌசல்யாவும் திருமணம் செய்து கொண்டு தாத்தா வீட்டின் அருகிலேயே புதிய வாழ்க்கையை தொடங்கினர். திருமணத்திற்கு பின் சக்திவேலின் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களை கவனித்தார் கௌசல்யா. குறிப்பாக கௌசல்யாவை தினமும் அடித்து உதைப்பதிலேயே கவனமாக இருந்தார் சக்திவேல். அதாவது அடி உதைக்குத்தான் மனைவி அடங்குவார் என்பது சக்திவேலின் சித்தாந்தமாக இருந்தது. இதனால் அதனை தினந்தோறும் செயல்படுத்தி வந்தார். கணவனின் அடி உதையை தவித்து வந்த கௌசல்யா எதிர்த்து கேட்டபோது, நீ பலருடன் தொடர்பு வைத்திருக்கிறாய் என அணுகுண்டை வீசியுள்ளார் சக்திவேல்.
அங்கே பிடிச்சி எங்கள் வீட்லேயே அடிச்சிருக்கேன் 2-3 ட்ரிப்பு அன்னைக்கு. இது அடிக்கு பயந்துட்டு மாட்டுச்சாலைக்குள்ளே போய் ஒளிஞ்சிருது. அப்போ நான் மணி 8 இருக்குங்க நைட்டு. இவன் நான் கடலில் பட்டு என்கிட்ட வந்து கவிசை காணுமுங்க, எங்கே எஸ்கப் ஆகிட்டா அப்படின்னு என்னை எழுப்புறேன். நான் எந்திரிச்சு டார்ச் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வரும்போது இந்த புள்ள கட்டுசாருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கு குறுகுறுன்னு. அப்புறம் தான் சட்டை பிடிச்சி இழுத்து பாடுறா, எங்கே இருக்கான்னு பாடுறா, நீ அடிச்சிருக்க, உன் சம்சாரம் உன் வீடு வாசல் அடி, இங்கே வந்து நீ கை தொடறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு பேசி அன்னைக்கோட சரிங்க. இந்த 3 வருஷம் என் வீட்டு பக்கம் வர மாட்டான்.
கௌசல்யாவின் மொபைலில் ஒரு ஆண் நபரின் புகைப்படம் இருந்ததாக சக்திவேல் கூறியுள்ளார். ஆனால் கௌசல்யா அப்படிப்பட்ட பெண் இல்லை என்று அவரது தங்கை சௌந்தர்யா மறுக்கிறார்.
இப்போ என்ன சந்தேகம்னா, எங்கள் அக்காவை வந்து யாரோ லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் சந்தேகம் உனக்கு. ஆனால் அக்கா வந்து இந்த மாதிரி கிடையாது. குடும்ப கூட எப்படி சொன்னால் ஒரு ஆம்பளை மாதிரி தான் பாடுபட்டு போட்டிருந்தான். நான் வந்து எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்து நான் தனியாக இருப்பேன். எனக்கு சொந்த நேரத்தில் எனக்கு ரெண்டு குடும்பத்தையும் அவள் தான் பார்ப்பா. எல்லா சாப்பாடு எது வேணும்னா அவள் தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான்.
தாத்தா திடீரென கௌசல்யாவை தேடி சக்திவேல் வீட்டுக்கு வந்துள்ளார். சக்திவேலோ கௌசல்யா இங்கு இல்லை என கூற கௌசல்யா மாயமாக இருந்தது தெரிய வந்தது.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நான் இங்கே வரணுங்க. இங்கே வரும்போது தோட்டத்தில் ஒருத்தர் இல்லை. அவன் எங்கே மருந்தடிக்க போயிட்டானுங்க. பக்கத்து தோட்டத்தில் நான் விசாரிக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, 2 நாளாக இந்த பழமை தட்டுப்பாடு காணுங்க, ஒரு வேளை உங்கள் ஊருக்கான வந்திருப்பான் நான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கேட்கும்போது அங்கே தான் வர்றோம்னு வந்தது. எங்களுக்கு தோசை சுட்டு போட்டால் சாப்பிட்டா உடனே போன் வந்தது. வெளியே பேசினா யார் எங்கள் தாத்தா கூப்பிட்டாரு, பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை வர சொல்லி சொன்னார் அப்படின்னு கிளம்பி போனான்னு தான் சொல்கிறானுங்க.
கௌசல்யா காணாமல் போனது குறித்து காவல்துறையினரிடம் புகார் கொடுக்க வலியுறுத்தினார் தாத்தா. ஆனால் சக்திவேல் கௌசல்யா யாருடனாவது போயிருப்பார் என கூறி 16 நாட்கள் கழித்து காவல்துறையை அணுகியுள்ளார். கௌசல்யாவிற்கு பிற ஆண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று சக்திவேல் புகார் அளித்திருந்தார். கௌசல்யாவின் தாத்தாவுக்கு இப்படி ஒரு புகார் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கௌசல்யாவை காவல்துறை வலைவீசி தேடத் தொடங்கியது. கௌசல்யா மொபைலில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு அனைத்து நபர்களுடனும் போலீசார் விசாரணை நடத்தினர். ஆனால் கௌசல்யாவை பற்றி எந்த தகவலும் தெரியவில்லை. இரவு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த கௌசல்யாவின் மகள் அபிராமி அம்மா தன்னை விட்டு தாத்தா வீட்டிற்கு சென்று விட்டார் என்ற கோபத்துடன் தன் தாயின் வரவுக்காக காத்திருந்தார். வந்ததும் சண்டையிட. ஆனால் அபிராமிக்கு அப்போது தெரிந்திருக்காது தனது தாய் இனி திரும்பி வரமாட்டார், சாமியிடம் சென்று விட்டார் என்று. தன் மகள் எங்கு சென்றாள் என்று தவியாய் தவிக்கும் கௌசல்யாவின் தாய் தந்தை அவர்களின் பேத்தியைப் போல வாசலில் நாள் கணக்கில் காத்துக் கொண்டிருந்தார்கள். சுமார் 35 நாட்களாக எந்த ஒரு துப்பும் கிடைக்காமல் திணறியிருக்கிறது காவல்துறை. கௌசல்யாவின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் விசாரணை நடத்தி வந்த போலீசார் திடீரென்று சக்திவேலின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை விசாரிக்கத் தொடங்கினார்கள். புதிய தகவல்கள் அதில் கிடைத்தன.
பொன்னாபுரத்துக்குள்ள அவங்க சொந்தக்காரர்கிட்ட போய் விசாரிச்சிருக்காங்க. எவன் மேலே வேணால் தப்பு சொல்ல, அந்த பொண்ணு மேலே எந்த தவறும் சொல்கிறதுக்கு இல்லை, நல்ல பாட்டாளின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வடவாரி சித்தப்பா இருக்கார். அவரை விசாரிக்க 37ஆம் நாள் போயிருக்காங்க. அவர் என்ன இருக்கார், அவன் டெய்லி தண்ணி போட்டு வந்தாங்க ரகலை பண்ணுறானுங்க, இவன் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கார்.
போலீசாரின் பார்வை சக்திவேல் மீது திரும்பியது. ஆம், எதிர்பாராமல் தன்னுடைய மனைவியை தான் தான் கொன்றதாக போலீசிடம் ஒப்புக்கொண்டார் சக்திவேல்.
அன்னைக்கே சரின்னு உள்ளே உட்கார வச்சு நைட்டு நொங்கு எடுத்திருக்காங்க. உண்மையை சொல்லிட்டேன். காலையில் சொல்லி ஒரு 8 மணி வரைக்கும் இங்கேயே கூட்டி வந்துட்டாருங்க அந்த கிணத்துக்கிட்டவே.
கடந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி இரவு வழக்கம் போல் கணவன் மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அடி தாங்காத கௌசல்யா சக்திவேலை திருப்பி அடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சக்திவேல் கௌசல்யாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். வலி தாங்க முடியாத கௌசல்யா அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அவர் ஓடுவதை தடுக்க அருகிலிருந்த கல்லை எடுத்து கௌசல்யாவை நோக்கி வீசியுள்ளார். இதில் கௌசல்யாவின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு கீழே விழுந்துள்ளார். அதன் பிறகும் ஆத்திரம் அடங்காமல் அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு உடலை சாக்குப்பையில் வைத்து மூட்டை கட்டியுள்ளார். வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு கிணற்றில் வீசியுள்ளார். சக்திவேல் அந்த பகுதியில் சிறு வயதிலிருந்து வசித்து வந்திருப்பதால் அந்த கிணற்றைப் பற்றி நன்றாக தெரிந்து வைத்துள்ளார். வெளியாட்கள் சென்றால் அந்த கிணற்றை எளிதில் அடையாளம் காண முடியாது. அந்த அளவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது அந்த காட்டுப்பகுதி. மனைவியை கொலை செய்து கிணற்றில் வீசிவிட்டு பின் மனைவியை காணவில்லை என்று புகார் கொடுத்துவிட்டு போலீசாருடன் சேர்ந்து மனைவியை தேடுவது போல் நாடகமாடியுள்ளார்.
போலீஸ்காரங்க கூட தான் அவர் தேடிட்டு இருந்தார். எங்கள் கூட எல்லாம் அவர் தேட கிடையாது. ஸ்டேஷன் வந்து கூட்டிகிட்டு போனதோட எங்கள் அப்பாவோட கடைசி. அவர் இது வரைக்கும் எந்த தப்பு பண்ணது இல்லைங்களே, அதனால தான் எங்களுக்கு டவுட் வராத காரணம். சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு எங்களுக்கு பழக்கம் இருக்குது. ஆனால் இந்த அளவு பண்ணுவார்னு எங்களுக்கெல்லாம் தெரியலை.
போலீசாரையும் கௌசல்யாவின் உறவினர்களையும் ஏமாற்றிவிட்டதாக நினைத்து வந்த சக்திவேல் இன்று இரும்பு கம்பிகளுக்கு நடுவே வசமாக சிக்கிக் கொண்டார்.
எப்படி அவனுக்கு மனசு வந்தது?
கௌசல்யாவின் கொலையில் தனக்கு சந்தேகம் இருப்பதாகவும் இந்த கொலையை தனியாக செய்திருக்க முடியாது என்றும் சக்திவேலுடன் சேர்ந்து அவரது குடும்பத்தினர் உடந்தையாக இருக்கக்கூடும் என்று குற்றம் சாட்டுகிறார் கௌசல்யாவின் தாத்தா.
ஒத்தையாள் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சார். செஞ்சிடலாமுங்க. இவ்வளவு பக்குவமாக எடுத்து கட்டி லைலான் கவுரு போட்டு கட்டி பாடி வழி எடுக்கிறாங்க, எலும்பு தான் தெரியுதுங்க. அவங்க கட்டு கவுரு அவுக்க முடியல. அதாவது உங்களுக்கு இப்படி அவிச்சு பழக்கினா கை கால் நீண்டு போகும்ட்டு எல்லாத்தையும் குறுக்கி கையை திருப்பி கழுத்தில் போட்டு இப்படி குறுக்கி வச்சு, அதாவது இந்த அளவுக்குங்க டபுள் ஷாக் போட்டு மூட்டையை கட்டி 37 நாள் இருந்து அந்த மூட்டை அவருக்கும் ஒன்றும் இல்லைங்க, தண்ணிக்குள்ளே அப்படியே இருக்குது. பாடி மட்டும் இத்து போச்சு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு அத்தை மேலே ஒரு டவுட் இருக்குது. அந்த அம்மாலே செய்யலினாலும் உடஞ்சி ஆள் வச்சு நடத்திருக்கலாம். இவனுக்கு சப்போஸ்க்கு ஆள் இருந்திருக்குது.
கௌசல்யா தாத்தாவின் கனவில் வந்து தன்னை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டதாகவும், என் மகள் அனாதையாகிவிட்டால் அவளை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று கண்ணீர் மல்க கதறி அழுததாக தன் பேத்தி நினைவில் வாழும் பெரியவர் வேதனையுடன் கூறுகிறார்.
அந்த பொண்ணு நீங்கள் நம்பலாம் சரி, நம்ம கணவரை வந்து என் மருமக தமிழ் தான் பேசுவா, தெலுங்கு பேச மாட்டான். 8 மணி இருக்குது, பழுத்து உருண்டுட்டு தெலுங்கல் கிளீனாக பேசுகிறா. தாத்தா என்னை குறவை பிடிச்ச நசி கொன்று போட்டான், என் குழந்தை அம்பலமாகுது அப்படின்னு கதறது. கதறிட்டு எனக்கு தண்ணி தாகமாகுது, தண்ணியோட ஒரு சொம்பு தண்ணி குடிச்சதுங்க. அப்போ உயிர் போகும்போது தண்ணி தாகத்தில் உயிர் போயிருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஒன்றுங்க, அந்த பொண்ணு இந்த இடத்த விட்டு ஆவி போகாது எங்கேயுமே. யாரும் போய் அந்த வீட்டில் அனுபவிக்க முடியாது.
அம்மா அப்பா இன்றி சித்தி சௌந்தர்யாவின் அரவணைப்பில் இருக்கும் அபிராமியின் நிலை இனி எந்த ஒரு குழந்தைக்கும் வரக்கூடாது. உண்மையிலேயே சக்திவேலால் ஏமார்ந்து நிற்பது அவரின் மகள் அபிராமிதான்.
ஒரு மனைவியோ ஒரு கணவரோ இன்னொருத்தங்களோட தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா இல்லாததை கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்கள சித்திரவதை செய்யறதோ இல்லை அதுக்கப்புறம் அவங்கள கொலை செய்யறதோ இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
அண்டவெளியில் வட்டமாக சுற்றும் கோள்களைப் போல காட்சி அளிக்கும் இவைகள் பற்கள் என்றால் நம்ப முடிகிறதா? மொத்தம் 526 பற்கள். இவை அனைத்தும் சிறுவனின் வாய்க்குள் இருந்து எடுக்கப்பட்டது என்பது இன்னும் அதிர்ச்சி தருகிறது.
எனக்கு 3 பசங்க. 3 பசங்களையும் இப்போதைக்கு ஒருத்தன் 6th படிக்கிறான், இன்னொருத்தன் 4th படிக்கிறான், இன்னொருத்தன் 2nd படிக்கிறான். செகண்ட் பையனுக்கு தான் வந்து இப்போதைக்கு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கோம்.
சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஜூலை மாதம் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார் ஒரு சிறுவன். தாடை வீக்கம் அதிகம் உள்ளதால் அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக வந்த சிறுவன் இடத்தில் வீக்கத்தின் பாதிப்பைக் கண்டு அதிர்ந்தது அந்த தனியார் மருத்துவமனை. தாடை வீக்கத்திற்கான காரணத்தைக் கண்டு திகைத்தது. சிகிச்சை தொடங்கிய பின் மேலும் மேலும் அதிர்ச்சி.
Could be ஒரு ஒடொன்டோமா இருக்கலாம். ஒடொன்டோம் is nothing but ஒரு சின்ன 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 பற்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லீஷன். ஸோ அது அதுவாக இருக்கலாம் அப்படின்னு டவுட் பண்ணி நாங்கள் வந்து அது ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்.
அவனது வாய்க்குள் நூற்றுக்கணக்கான பற்கள் வளர்ந்து வருவதாக கண்டறிந்தது மருத்துவமனை.
7 வயது சிறுவனின் வாயில் 526 பற்களா? இது நம்பக்கூடியதுதானா? திருவள்ளூரை அடுத்த பொன்னாரம்பாக்கம் என்னும் ஊரில் வசிப்பவர்கள் ராஜ்குமாரி பிரகாஷ் தம்பதியினர். இவர்களுக்கு 3 மகன்கள் உள்ள நிலையில் கடைக்குட்டியான ரவீந்திரன் என்னும் 7 வயது மகனுக்கு வினோதமான பாதிப்பு இருந்தது. சிறு வயதிலிருந்து படுச்சுட்டியான ரவீந்திரனுக்கு வலது தாடையின் கீழ்ப்பகுதியில் இருந்திருக்கிறது அந்த பற்குவியல்.
இவனுக்கு வந்து 3 வயசில் இருக்கும்போதே இவனுக்கு முக ஜாடையில் வந்து வீக்கமாகவே இருந்தது. அப்போவே நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அப்போது வந்து சரியாக அவன் வந்து எம்ஆர்எஸ் ஸ்கேனெல்லாம் வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ணதுனால அவனுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல அந்த நேரத்தில்.
ரவீந்திரனின் வயது ஏற ஏற வீக்கம் சரியாகிவிடும் என்று எண்ணி அதனை கண்டு கொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள். ஆனால் பெற்றோரின் எண்ணத்திற்கு மாறாக ரவீந்திரனின் தாடை மேலும் பெரிதானது. இதையடுத்து தங்கள் குழந்தையின் வலியும் வேதனையும் நிரந்தரமாக தீர வேண்டும் என்று நண்பர்களின் ஆலோசனைப்படி தனியார் பல் மருத்துவமனையை நாடியிருக்கிறார்கள். ரவீந்திரனின் வாயில் ஏற்பட்டிருந்த வீக்கத்தை ஸ்கேன் செய்த மருத்துவர்கள் ரவீந்திரனுக்கு தாடை பகுதியில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என முடிவெடுத்தார்கள்.
ஸ்கேனு எம்ஆர்எஸ் ஸ்கேனெல்லாம் எடுத்தாங்க. எடுத்த பிறகு தான் குழந்தைக்கு வந்து கட்டி இருக்குது அப்போ சொன்னாங்க. அது சொன்ன பிறகு தான் கொஞ்சம் பயமாயிடுச்சு கட்டின்னொன்னே.
அந்த ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது பார்த்தோன்னா ரைட் சைடில் லோவர் ஜாவில் ஒரு 6 centimeter into 3 centimeter அளவுக்கு ஒரு பெரிய டியூமர். அந்த டியூமருக்குள்ளே பார்த்தோன்னா multiple small small rudimentary teeth, சின்ன சின்ன பற்கள்னு சொல்லக்கூடிய டீத்தும் அதில் விசிபிளாக இருந்துச்சு.
ரவீந்திரனின் வலது கீழ்த்தாடை பகுதியில் காணப்பட்ட அப்பெரும் பற்குவியலை அறுவை சிகிச்சை மூலம் பிரித்தெடுத்தார்கள் மருத்துவர்கள்.
ஸோ ஒன்ஸ் நாங்கள் டியூமர் எடுக்கும்போது கூட we don't know it will be 526 teeth இதுக்குள்ளே இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது.
சிறுவனின் தாடை பகுதியிலிருந்து 2.5 மணி நேரம் சிகிச்சைக்கு பிறகு எடுக்கப்பட்ட பற்குவியலிலிருந்து பற்கள் ஒவ்வொன்றாக பிரித்தெடுக்கப்பட்டது. சுமார் 6 மணி நேரத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல 100க்கும் மேற்பட்ட பற்கள் பிரித்தெடுக்கப்பட்டது. மருத்துவர்கள் கொடுத்த இறுதி அறிக்கையில் 526 பற்கள் இருந்ததாக தெரிவித்துள்ளனர்.
லீஷனை ஓப்பன் பண்ணி ஒரு இன்சிஷன் போட்டு ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சராக வெளில எடுத்து we had to arrange it. So அந்த விஷயம் வந்து it took around ஒரு 4.5 to 5 hours ஆச்சு எங்களுக்கு அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அதை அரேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் we did the counting. So count பண்ணி பார்த்தா it was around 526 tooth like structures, 526 பற்கள் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒடன்டோம்கள் எங்களுக்கு தெரிஞ்சது அதில்.
ரவீந்திரனைப் போல மும்பையிலும் 17 வயது சிறுவனுக்கு இப்பாதிப்பு இருந்ததாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 232 டீத் ஒரு மும்பையில் ஹாஸ்பிட்டலில் 4 இயர்ஸ் பிஃபோர் ஆப்ரேட் பண்ணாங்க. அதுதான் ஹையஸ்ட் ரெக்கார்டாக இருந்துச்சு. 526 டீத்துன்றது it's a first record.
ரவீந்திரனுக்கு ஏற்பட்ட பிரச்சனை மருத்துவ உலகில் வினோதமான ஒன்று என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். செல்போன்களின் கதிர்வீச்சு காரணமாக இது போன்ற பாதிப்பு உருவாகலாம் என ஒரு கருத்து நிலவுகிறது. இது குறித்து ஆய்வும் நடைபெற்று வருகிறது.
Boy is also safe and we also know that it's not a very dangerous condition, but it's a very rare thing. இவ்வளோ பற்கள் இருக்கிறது வந்து ஒரு ரேரான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நாங்கள் இப்போ அரேஞ்ச் பண்ணி இப்போ நாங்கள் இன்னும் டெஸ்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ரீசன் என்ன அது கூட is our another next step will be what could be the possible cause of this. Is it genetic or is it environmental? அதெல்லாம் இனிமேல் தான் நாங்கள் பார்க்கணும். அண்ட் ஆல்சோ இது வந்து ஈவன் தோ இது 526ன்னு சொன்னாலும் இது வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங் சுச்சுவேஷன் கிடையாது. It is not like something we have to be scared of, ஐயோ இந்த பையனுக்கு திருப்பி வந்துருமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ரவீந்திரனுக்கு மீண்டும் பற்குவியல் தோன்ற வாய்ப்பு இல்லை என மருத்துவர்கள் கூறுவது ஆறுதல் அளிக்கிறது.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.